கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து நம்ம யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்கிறாருங்க வெள்ளை மாளிகைக்கு. சரி, அங்கே வந்தால் ஒரு பல வகையான ஒரு திட்டங்கள் எல்லாம் ஒரு இதில் பேசுவாங்க, பேச்சுவார்த்தை நடக்கும், அந்த போர் சம்மந்தப்பட்டு பேசுவாங்க அப்படின்னு எல்லாரும் அந்த உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சுங்க. அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் இவரும் வராரு. உள்ளே வரும்போது இவர் கோட் சூட்டு போடாமல் சிம்பிளாக வந்திருக்கிறாரு. வாங்க, நீங்கள் கோட் சூட் இல்லாமல் ரொம்ப அழகாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு நக்கலாக தான், எப்பயுமே அவர் பேச்சு எப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு கொண்டு போகிறாரு. அப்போவே கொஞ்சம் லைட்டாக உரசல ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ள அந்த செய்தியாளர்கள் மீட்டிங்கில் உட்காந்து பேசும்போது சின்ன சின்ன அப்பப்போ அனல் பறந்துச்சுங்க. சுமார் 40 நிமிஷம் இந்த பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குங்க. கடைசி இந்த 10 நிமிஷம் தாங்க அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இவர் ட்ரம்ப் என்ன கேட்குறாருன்னா, நான் உங்களுக்கு வந்து பல வகையான அந்த ரஷ்யா போரில் நிறையா வகையான உங்களுக்கு உதவியெல்லாம் பண்ணியிருக்கிறோம், கைமாறா நீங்கள் எனக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கூட கேட்கலிங்க. எங்கள் கைமாறா எங்களுக்கு வந்து உங்கள் நாட்டில் இருக்கிற கனிம வளங்கள், அதாவது 500 ட்ரில்லியன் மதிப்புள்ள கனிம வளங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. இவரும் நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் உதவி பண்ணது என்னவோ 64 புள்ளி ஒரு மில்லியன் கணக்கில் எங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் 500 ட்ரில்லியன் கொண்ட கனிம வளங்களை வேணும்னு கேட்குறீங்களே, எந்த வகையில் நியாயம்னு சொல்லிட்டு இவர் மனசுல ரொம்ப நொந்துக்கிட்டாருங்க. இங்கே உங்கள் இடத்துல இருக்கிற கனிம வளங்களை எங்களுக்கு வேணும். அங்கே என்ன கனிம வளங்கள்னா அதிகமாக பயங்கரமான நிறைய கனிம வளங்கள்லாம் அங்கே விளையுதுங்க உக்ரைனில். அதுதாங்க இப்போ சிக்கு வச்சுக்கிறாரு ட்ரம்ப்பு. அதாவது இந்த கம்ப்யூட்டர் செய்கிறதுக்கு, மருத்துவத்துறைக்கு, அப்புறம் இந்த போர் விமானங்கள் தயாரிக்கிறது, இந்த சேட்டலைட் தயாரிக்கிறதுக்கு உண்டான பயங்கரமான கனிம வளங்கள், யுரேனியம், புளூட்டோனியம் போன்ற கனிம வளங்கள் நிறையா இருக்காங்க அங்கே. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இப்போ கனிம வளத்துக்கு தாங்க இப்போ ஒரு செக் வச்சுக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு இவர் சரி நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்குறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, நாங்கள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், உங்களுக்கு உக்ரைன் நாட்டுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்க. ஆனால் இதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து எந்த ஒரு உறுதியும் கொடுக்கலங்க, அவரும் அதில் சைன் பண்ணல. இப்படி போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் நிறையா வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அதாவது ரஷ்யாவோட புதின் வந்து பயங்கர தீவிரவாதி மாதிரி எங்களை வந்து தாக்குனாரு, பல பேர் இதில் செத்தாங்க, அப்போ வந்து நீங்கள் கேட்டிங்களா? உடனே ட்ரம்ப் குறுக்கிறாருங்க. என்னென்னா, நீங்கள் அப்போ போர் நடக்கும்போது நாங்கள் இல்லவே இல்லை, நான் அந்த பதவியில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகே, அது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருமே எதுவும் கேட்கல, இப்போ கேட்குறீங்க, ஓகே நீங்கள் உதவி பண்ணீங்க இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு வந்து நீங்கள் 500 ட்ரில்லியன் கனிம வளங்கள் கேட்குறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல ஒரு கேள்வி எழுப்புறாரு. இருந்தாலும் நீங்கள் போட்டு தான் ஆகணும், ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய சூழ்நிலை நீங்கள் கிடையவே கிடையாதுங்கிற பொசிஷனில் அவர் அடிக்கிறாருங்க ட்ரம்ப்பு. ஏன்னா ரஷ்யா வந்து நீங்கள் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் என்ன தான் உதவி பண்ணாலும் நீங்கள் ரஷ்யா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற பொசிஷனில் நீங்கள் கேட்கக்கூடிய, நீங்கள் கேட்டு எங்ககிட்ட பெறக்கூடிய நிலைமையில இல்லை, நாங்கள் கேட்கறது நீங்கள் கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பொசிஷனில் அவர் பேச வர்றாருங்க. நீங்கள் இந்த 500 பில்லியன் மதிப்புள்ள இந்த கனிம வளங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் போர் நிறுத்தமும் எழுதி கொடுத்துருங்க. அப்படி பண்ணோம்னா அந்த உக்ரைன் உள்ள உங்கள் நாட்டு மக்களுக்கு உயிரிழப்பு நேராமல் காத்துக்கலாங்க அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் கொண்டு வராங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த வாக்குவாதம் பெருசாக போயிருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த இவர் வந்து வெள்ளை மாளிகை விட்டு வெளியே வந்துட்டார். இவர் வெள்ளை மாளிகை விட்டு வெளியே வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வெளியே வந்துட்டு சோசியல் மீடியாவுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்கிற, சோசியல் மீடியாவில் பதிவிடுறாரு. என்னன்னா, இவர் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கிறாரு. ஏன்னா அவர் திரும்ப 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 போரை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கிறார் ஒழிய இந்த அமைதியாக போகலாம், இந்த அமைதியாக போகலாம், சமாதானமாக போகலாமாங்கிற ஒரு திட்டத்துக்கு அவர் வரவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சோசியல் மீடியாவில் பதிவிட்டுருக்கிறாருங்க. சரிங்க, எது என்னவோ, இதுக்கு மேலே வந்து இந்த போரை நிறுத்தினா சரிங்க. ஆனால் இப்போ வந்து இதில் சைலண்ட்டாக என்ன தெரியுதுன்னா, ரஷ்யாவும் அமெரிக்காவும் கை கோத்துருக்குறாங்க. இதில் குட்டி நாடான யுக்ரைன் வந்து ஒரு நடுவில் நல்லா மாட்டிக்கிச்சிங்க. சரி, இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே.